தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய அடியார்களே, அன்னை மரியாளின் அன்பு பக்தர்களே, இதோ அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆண்டின் பொது காலத்தின் முப்பதாம் ஞாயிறை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த முப்பதாம் ஞாயிறிலே முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகமாக இருக்கின்றது. முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு வரை உள்ள இறை வாக்கியத்தை நாம் சிந்திக்கின்ற இந்த வேளையில ஆண்டவர் இயேசு நடுவராய் இருக்கிறார். அவரிடம் ஒருதலை பட்சம் என்பது இல்லை. இந்த ஏழை ஏழை எளிய மக்களை ஆண்டவர் இயேசு அன்பு செய்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்திலே நாம் எப்படி வாழ்கின்றோம்? பணக்காரர்களை கண்டால், பகட்டான ஆடை உடுத்தியவர்களை கண்டால், பணம் மிகுந்தவர்களை கண்டால், ஏழைகளை மிதிக்கின்ற ஒரு பணக்காரர்களை பார்க்கின்ற பொழுது இந்த ஏழைகள் அவரிடத்திலே சென்று மண்டியிடுகின்றார்கள். ஆண்டவர் இயேசு உன்னையும் என்னையும் படைத்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய சாயலாகவும் பாவனையாகவும் நம்மை படைத்த ஆண்டவர் இயேசு தன்னுடைய உயிர் மூச்சை நம் உள்ளத்திலே ஊதி நமக்கு உயிர் கொடுத்த ஆண்டவர் இயேசு, மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு. ஆதி ஆகமத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆதாம் ஏவாளால் இந்த உலகத்திலே பாவம் நுழைந்தது. காயேன் ஆபேலை கொன்றான். ஆபேலின் ரத்தம் ஆண்டவர் இயேசுவினிடம் கூக்குரலிடுகின்றது. இன்றைக்கு முதல் வாசகமும் ஆண்டவர் இயேசு ஏழை எளிய மக்களிடம் செல்கின்றார். ஏழை எளிய மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது. ஏழை எளிய மக்கள் மீட்பு பெற ஆண்டவர் இயேசு நீதியை நிலைநாட்டுகின்றார்.
பணக்காரர்களுக்கு அல்ல, ஏழைகளையே தேடி வந்து ஆண்டவர் இயேசு தன்னுடைய மீட்பை அறிவிக்கின்றார். ஒரு ஏழை கூவி அழைக்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு அவனுடைய குரலுக்கு செவி சாய்க்கின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் நான்கு ஆறு முதல் எட்டு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு வரை உள்ள இறைவாக்கியத்தை நாம் சிந்திக்கின்ற பொழுது, அன்புக்குரியவர்களே, நான் இப்பொழுது என்னை பலியாக படைக்கின்றேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். தன்னுடைய சாவை முன்னிட்டு அவர் எடுத்து சொல்லுகின்றார். இந்த உலகத்திலே தன்னுடைய சாவு எப்படிப்பட்ட சாவாக இருக்கின்றது என்பதை ஆண்டவர் இயேசு என்னையே பலியாக படைக்கின்றேன், நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது, நான் நல்லதொரு போராட்டத்தில் போராடி வெற்றி பெறுவேன் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் சந்திக்கின்ற ஒவ்வொரு சவால்களையும் எதிர்த்து நின்று ஆண்டவர் இயேசுவோடு ஒன்றித்திருந்து நான் இந்த வெற்றியை பெறுவேன் என்று நம்மால் சொல்ல முடியுமா? ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நான் வெற்றி வீரராக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வழியாக லூக்கா நற்செய்தியாளர் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினான்கு வரை உள்ள இறைவாக்கை நாம் வாசிக்கின்ற பொழுது, தாங்கள் நேர்மையாளர்கள் என்று நம்பி மற்றவர்களை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து இயேசுவோர் ஓமையை சொல்லுகின்றார். என்ன ஓமை பாருங்கள். இறைவனிடம் ஜெபிப்பதற்கு இருவர் செல்கின்றனர். ஒரு ச ஒருவன் பரிசேயன், இன்னொருவன் ஆயக்காரன். இருவரும் ஜெபிக்கின்றார்கள். இந்த பரிசேயன் என்ன சொல்லுகின்றான்? ஆண்டவரே, என்னுடைய சொத்தில் பாதியை நான் கொடுக்கின்றேன், என்னுடைய வருவாயில் பகுதியை நான் இறைவனுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றேன். இதோ எனக்கு பின்னால் இருக்கின்றானே அவனை போன்று அல்ல, என்னிடம் உள்ளதை நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன் என்று அவன் கட்டளையிடுகின்றான். ஆண்டவரிடத்தில் அவன் தன்னுடைய தான் செய்கின்ற நன்மைகளை எடுத்துரைக்கின்றான். ஆனால் இந்த பரி ஆயக்காரன் ஆண்டவர் இயேசுவை தலை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாமல், நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றும் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசு இந்த இருவரில் இந்த இரண்டாம் முறையாக செய்த அந்த மகன் செய்த உவமையை, அந்த ஜெபத்தை ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொள்ளுகின்றார். அப்போ அந்த பரிசேயன் என்ன சொல்லுகின்றார்? நான் ஜெபித்த இந்த ஜெபம் ஆண்டவருக்கு ஏற்கவில்லையா என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், உன்னுடைய ஆணவம், உன்னுடைய அகந்தை நீ செய்த நன்மைகள் அனைத்தையும் நஞ்சாக மாற்றுகின்றது என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு முறை ஒரு மன்னர் ஒருவர் ஒரு போதி மரத்தடியில் இருந்த ஒரு புத்தரை சந்தித்து அவர் செய்த நன்மைகள் அனைத்தையும் எடுத்துரைக்கின்றார். நான் என்னுடைய நாட்டிலே வாழுகின்ற மக்களுக்கு இதையெல்லாம் செய்தேன் என்று சொல்லுகின்றார். எல்லாவற்றையும் சொல்லி முடித்த பின்பு, எனக்கு விண்ணகத்தில் இடம் உண்டா, நான் மோட்சத்திற்கு போவேனா என்று கேட்கின்ற பொழுது அந்த புத்தர் சொல்லுகின்றார், கண்டிப்பாக உனக்கு மோட்சம் இல்லை என்று சொல்லுகின்றார். ஏன் என்று அவன் கேட்கின்ற பொழுது, நீர் செய்த அனைத்திலும் நான் என்ற அகந்தை, நீர் செய்த நன்மைகள் அனைத்திலும் நான் என்ற அந்த ஆணவம், அந்த அகந்தை உன்னுடைய செயல்பாடுகளை இந்த உலகத்தில் நஞ்சாக மாற்றிவிட்டது கடவுள் முன்னிலையில் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு சொல்லியிருக்கின்றார், உனது வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியாமல் இருக்கட்டும் என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? நான் செய்கின்ற இந்த செயல்களை இந்த உலகமே திரும்பி பார்க்க வேண்டும் என்று நாம் அறச்செயல்களை செய்கின்றோம். ஆனால் அவை அனைத்துமே நம்முடைய தற்பெருமையால் வருகின்றன, நான் என்ற அகந்தையால் வருகின்றன. அது நஞ்சாக மாறுகின்றது. ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகின்றார், நீ கடவுளிடம் வேண்டும் பொழுது உன்னையே தாழ்த்திக்கொள், உன் முகத்தை கழுவு, தலைகுலி, நீ உள்கத உள்ளறையில் சென்று மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக இல்லை, உன்னுடைய இறைவன் உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீ ஜெபி என்று சொல்லுகின்றார். தன்னையே தாழ்த்தி கொண்டு ஜெபி என்று சொல்லுகின்றார்.
நீங்களும் நானும் இன்று சிந்திக்க வேண்டிய ஒரு நற்செய்தியை லூக்கா நற்செய்தியாளர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். நம்மை முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நம்மையே நாம் ஆண்டவருக்கு நம்மை தாழ்த்தி, தலை தாழ்த்தி, சிரம் தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? வல்லமை நிறைந்த இறைவனே, இரக்கம் நிறைந்த இயேசுவே, உமது அன்பிற்காக நாங்கள் ஏங்கி தவிக்கின்ற இந்த காலகட்டங்களில், உம்முடைய இரக்கத்திற்காக நாங்கள் ஏங்கி தவிக்கின்ற இந்த காலகட்டங்களில், உம்முடைய சமாதானத்திற்காக நாங்கள் ஏங்கி தவிக்கின்ற இந்த காலகட்டங்களில் ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வெறுமனே தோன்றுகின்றோம், நிர்வாணியாக நாங்கள் உருவாக்கப்படுகின்றோம். மீண்டும் இந்த மண்ணிற்கு செல்லுகின்ற பொழுது நிர்வாணியாக செல்லுகின்றோம். அப்பொழுது இந்த உலகத்தில் நாங்கள் சேர்க்கின்ற செல்வங்கள் எங்கே போகின்றன? உமக்கு எதிராக நாங்கள் செயல்பட்ட எங்களுடைய பாவங்கள் அனைத்தும் எங்கே செல்லுகின்றன? எங்களுக்கு முன் முன் முன்னால் நிற்கின்றது, எங்களுக்கு நீதி வழங்க நிற்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே, உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள, உம்மோடு ஒன்றித்திருக்க, இந்த பரிசேயனை போன்று ஆண்டவரே நான் பாவி, என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று ஜெபிப்போமா? நம்மையே தரம் தாழ்த்தி கடவுளிடத்தில் மண்டியிட்டு அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய திருச்சிலுவையை உற்று நோக்கி, இதோ இந்த சிலுவையின் வழியாக தான் எனக்கு மீட்பு உண்டு, இந்த சிலுவையின் வழியாக தான் எனக்கு இரக்கம் உண்டு, இந்த சிலுவையின் வழியாக தான் எனக்கு அமைதி உண்டு, இந்த சிலுவையின் வழியாக தான் நான் சமாதானத்தை பெறுகின்றேன். இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய சிலுவையை உற்று நோக்கி ஜெபியுங்கள். வல்லமையுள்ள இறைவன் தன்னுடைய விழாவிலிருந்து வந்த திரு ரத்தத்தால் நம் ஒவ்வொருவரையும் கழுவி தூய்மையாக்குவார். தன்னுடைய கரங்களிலே இருந்து வந்த திரு ரத்தத்தால் கழுவி நம்மை தூய்மையாக்குவார். நமக்கு எல்லா அருள் வரங்களையும் நிறைவாக பொழிவார் என்பதை மனதில் நிறுத்தி ஆண்டவர் இயேசுவினிடத்தில் மண்டியிட்டு நம்மையே அர்ப்பணித்து ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குடும்பங்களையும் ஒப்பு கொடுப்போம், நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய உற்றார் உறவினர்களை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய பெற்றோர்களை ஒப்பு கொடுப்போம்.
ஆண்டவர் இயேசுவினுடைய இரக்கம் நம் ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக பொழியப்படுவதாக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.